வரவே
இந்த ஆளுக்கு ஓட்டு போட்டு வர வச்சதே தப்பு.
ஆயிரம் ரூபாய் எங்களுக்குலாம் வரல. நாங்கெல்லாம் போய் எழுதி கொடுத்தோம். மாசம் ஆயிரம் ரூபாய் நாங்க எங்களுக்குலாம் வரவே.
இந்த ஆளுக்கு ஓட்டு போட்டு வர வச்சதே தப்பு.
இப்ப ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்க பாருங்க. அந்த ஃப்ரீ பஸ்ல ஏறோம்னா பஸ் இழுத்துறேன், தொப்புனு கீழே விழுக வேண்டியதா இருக்கு.
அந்த பேர் தான்
ஒரு மரியாதையே இல்ல பொது மக்களுக்கு.
எந்த இதுவுமே அது ஒண்ணு இல்ல.
எங்க பார்த்தாலும் இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப் போனா அவ்வளவு திமிரு திமிரு. ஆஸ்பத்திரியில போய் ஒரு என்னது தெரியாததை கேட்டா அதை நின்று இந்த இடத்துல இருக்குமா, அங்கிட்டு போங்கம்மான்னு ஸ்டாஃப் எல்லாம் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சொல்றதில்ல. ஏமா போமா.
போமாங்கிட்டே போமாங்கிட்டே.
இந்த வீடியோவை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இது என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ராமநாதபுரத்தில் தெருமுனை திண்ணை பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஒரு அம்மா வந்து அவங்களுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க. இந்த இலவசங்களால் அவங்க படுற அனுபவம், கஷ்டங்களை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் இதே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே மக்கள் தான் இலவசங்களுக்கு ஆசைப்பட்டு திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனால் இன்னைக்கு ஏன் நம்ம இலவசங்களை வாங்குறோம், ஏன் நம்ம இலவசங்களை பயன்படுத்துகிறோன்ற நிலைமைக்கு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்துட்டாங்க. காலங்கள் மாறுதில்லை. இந்த திராவிட கட்சிகள் இப்போ உணர்ந்திருப்பாங்க. அதாவது நம்ம என்னதான் இலவசங்கள் கொடுத்து மக்கள் மனதில் ஆசையை உருவாக்குனாலும் அது வந்து நிரந்தரமாக இருக்காது. ஒரு காலம் இல்லை ஒரு நாள் வந்து அது முடிவுக்கு வரும்ன்றது அவங்க கண்டிப்பாக உணர்ந்திருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் கண்டிப்பாக அவங்க உணருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. மேலும் உண்மை தகவலுக்காக காத்திருங்க. நன்றி.